மின்னலின் போது டிவி, மிக்சி, கிரைண்டர், கணினி மற்றும் தொலைபேசி போன்றவற்றை பயன்படுத்த வேண்டாம். திறந்த நிலையில் உள்ள ஜன்னல், கதவு போன்றவற்றின் அருகில் இருக்க வேண்டாம். ஈரமான கைகளுடன் சுவிட்சுகள் மற்றும் பிளக்குகள் போன்றவற்றை இயக்குதல் கூடாது. மின்கம்பத்திலோ அவற்றை தாங்கும் கம்பிகளிலோ கால்நடைகளை கட்ட வேண்டாம். மழைக்காலங்களில் மின்மாற்றிகள், மின்கம்பங்கள், மின் பகிரும் பெட்டிகள், ஸ்டே ஒயர்கள் ஆகியவற்றின் அருகே செல்ல வேண்டாம். மின் இணைப்பு கொடுங்கள். மின் கம்பத்திற்கு போடப்பட்டுள்ள ஸ்டே ஒயர்களின் மீது அல்லது மின் கம்பத்தின் மீது கொடி கயிறு கட்டி துணி காய வைக்கும் செயல்களை தவிர்க்கவும். குளியலறையிலும் கழிப்பறையிலும் ஈரமான இடங்களிலும் சுவிட்சுகளை பொருத்தாதீர்கள். இடி மின்னலின் போது தஞ்சமடைய மின்கம்பிகள், மின் கம்பங்கள், மரங்கள், உலோக கம்பி வேலி ஆகியவற்றை வாங்க, முன்னாடி வாங்க தம்பி. மின்கம்பங்கள், மரங்கள், உலோக கம்பி வேலி போன்றவை இல்லாத தாழ்வான பகுதிகளை தேர்ந்தெடுங்கள். நண்பர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மின்சாரத்தினால் ஏற்படும் தீயினை தண்ணீர் கொண்டு அணைக்க முயற்சிக்க வேண்டாம். மின்சார வயரிங் வேலைகளை அரசு உரிமம் பெற்றுள்ள மின் ஒப்பந்தக்காரர் மூலமாக மட்டுமே செய்யுங்கள். ISI முத்திரை பெற்ற தரமான மின்சார சாதனங்களை மட்டுமே வாங்கி பயன்படுத்துங்கள். உடைந்த சுவிட்சுகளையும் விளக்குகளையும் உடனே மாற்றிவிடுங்கள். பழுதுபட்ட மின்சார சாதனங்களை உபயோகிக்காதீர்கள். கேபிள் டிவி வயர்களை மேல்நிலை கம்பிகளுக்கு அருகில் கொண்டு செல்லாதீர்கள். சுவற்றின் உள்பகுதிகளில் மின்சாரத்தை எடுத்து செல்லும் போது வயர்களுடன் கூடிய PVC பைப்புகள் பதிக்கப்பட்டிருந்தால் அப்பகுதியில் ஆணி அடிப்பதை தவிர்க்கவும். மின் வாரியத்தின் மேல்நிலை மின்சார கம்பிகளுக்கு அருகில் உள்ள மரக்கிளைகளை வெட்டுவதற்கு மின்சார வாரியத்தை அணுகவும். நன்றி, வணக்கம். அடுத்த நமது
மாலை வணக்கம். மின்சார வாரியம் தொடர்பாக விழிப்புணர்வு பிரச்சாரம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமது வீட்டில் நடக்கும் விபத்துகளை தவிர்ப்பது எப்படி என்பது குறித்து நாம் வந்து இங்கே பேச போகிறோம். இப்போ எல்லாருமே என்ன பார்த்தீங்கன்னா வீட்டில் ஈரக்கையில் போய் சுவிட்சை போட்டு ஃபேன் குளிச்சு வந்தோம்னா ஈரக்கையால் சுவிட்சை போட்டு போடும்போது என்னன்னா மின்சாரம் தாக்கி நிறைய பேர் பேப்பர் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க.
அந்த மாதிரி விபத்துகள் நடக்கும். இயற்கை விபத்துன்னு பார்த்தீங்கன்னா லைன் கட்டாகி கிடக்கும். அந்த லைன் கட்டான இடத்துல நம்ம வந்து செல்லக்கூடாது. அந்த லைனை வந்து கையால் தொட்டு அப்புறப்படுத்தக்கூடாது. நமக்கு உடனடியாக மின்சார வாரியத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த மின் வயல் அருகில் யாரும் செல்லக்கூடாது. செல்லாதவாறு நாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஒரு உயிர் போவது என்பது நாம் திரும்ப பெற இயலாது. பணம், செல்வம் அனைத்து பொருட்களும் போனால் திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். உயிர் மட்டும் போனால் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த உயிரை பாதுகாப்பாக நடத்தி செல்வது நமது கடமை. நாங்கள் மின்சார வாரியம் எவ்வளவோ முயற்சி பண்ணி நாங்கள் என்னென்னமோ பண்ணாலும் மக்கள் வந்து அந்த புரிந்துணர்வு உணர்வு இல்லாமல் ஒரு சில கிரைண்டர் பார்த்தீங்கன்னா கிரைண்டருக்கு எடுத்து போடாம அந்த கிரைண்டர் ஆட்டும் போது எத்தனை பெண்மணி இங்கே சேரமாதேவிலேயே நம்ம சந்தமாரியம்மன் கோயிலில் ஒரு வயதானவங்க மின் மோட்டர் போடும்போது இறந்து போயிருக்காங்க. புலவமுடியப்புல ஒரு பொண்ணு வாசல் தெளிக்க மோட்டர் போடும்போது இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 10-15 சம்பவம் வந்து இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய இடத்துல நடக்கு. நம்ம சேரமாதேவி பிரிவில் இருக்க சுற்றுவட்டார பகுதிகளில் இந்த மாதிரி மின் விபத்து ஏற்படாமல் இருக்க நம்ம வந்து ஆர்சிபிங்கிற மின் கருவியை வந்து வீட்டில் இருக்க முறையில் பொருத்தினால் நாம் மின்சாரத்தில் கை வைத்தாலும் நமக்கு எதுவும் ஆகாது. ஆர்சிபி கருவி வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை அவரவர் வீட்டில் பழைய ஏபி சுவிட்ச், இந்த மெயின் ஆஃப் பண்றது ஆன் பண்ற சுவிட்ச் இருந்தா உடனடியாக ஆர்சிபி சுவிட்சுக்கு மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பகிர்மான கழகம்.
மேலும் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு மின் விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஒரு 21 பையன் இந்திக்கார பையன் வந்து இறந்து போயிட்டாப்புல. என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டோல் போர்டு இடத்துல ஒரு கேபிள் பள்ளம் தோண்டும் போது அந்த கேபிள லீக்கேஜ் கரண்ட் அவர் மேல பாய்ந்தனால இறந்து போயிட்டாப்புல. என்னைக்கே மின்சார ஒயர் பக்கத்துலேயோ மின் சாதனங்கள் இருக்கும் பக்கத்துலேயோ மின் ஒயர்கள் செல்லும் பக்கத்துலேயோ நாம் பணிகளும் செய்யக்கூடாது. செய்யும் போது நம்ம ஒரு கம்பியை ஒரு வீடு கட்டுவோம், மாடிக்கு அருகில் வந்து லைன் போட்டாலும் அந்த லைன் போகிற இடத்துல வந்து மின்சாரத்தை அணுகி உடனடியாக அந்த லைனை மாற்றி விட்டு தான் நம்ம வேலையை பார்க்கணும். நம்ம ஒண்ணு நடக்காது என்று நினைக்கக்கூடாது. விபத்து எப்படி நடக்கும் என்று நமக்கே தெரியாது. எதிர்பாராமல் நடப்பதுதான் விபத்து. அதனால எல்லாமே வந்து விழிப்புணர்வுடன் செயல்படுமாறு கேட்டுக்கொள்வதன் தங்களுக்கு இப்போ நோட்டீஸ் வழங்கப்படும். அந்த நோட்டீஸை பார்த்து ஒவ்வொரு வீட்டிலும் நமது ஆர்சிபியை பொருத்துமாறு அன்புடன் வேண்டுகிறேன். தற்போது ஏடி செயற்பொறியாளர் அவர்கள் சந்தன் அவர்கள் பேசுவார்.
சேரன்மகாதேவி பொதுமக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியம் சேரன்மகாதேவி உபகோட்டத்தின் சார்பாகவும் பிரிவு அலுவலகத்தின் சார்பாகவும் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம தமிழக அரசானது பொதுமக்களிடம் போதுமான பாதுகாப்பு.
விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணம் எங்கெங்கு பொதுமக்கள் அதிகமாக கூடுகிறார்களோ அங்கெல்லாம் மின்வாரியத்திலிருந்து பொறியாளர்கள் ஊழியர்களெல்லாம் சென்று அந்த பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்த ஒரு சிறிய நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதற்கு சேர்மாதேவி பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் ரொம்ப மிகுந்த நாங்கள் எவ்வளவு அக்கறை எடுக்குமோ அதற்கு இரண்டு மடங்கு அவங்களும் முழு ஒத்துழைப்புடன் முழு ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு தூண்டுகோலாக இருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது பொதுமக்களுக்கு இந்த நோட்டீஸ், விழிப்புணர்வு நோட்டீஸ் வந்து மின்வாரியத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. அதுவே எல்லாரும் அதை வந்து தூரம் போடாம அது என்ன இருக்குங்கிறத கொஞ்சம் படித்து அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணும்படி மின்வாரியத்தின் சார்பாக மிகவும் அன்போடு பொதுமக்கள் அனைவருக்கும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
கூடியிருக்கும் பொதுமக்களுக்கும் மின் வாரிய அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் வழங்கப்படும் விழிப்புணர்வு நோட்டீஸை வாங்கி அனைவரும் படித்து அதன் மூலம் பாதுகாப்புகளை தேடிக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
திரு கரும்பு களஞ்சியம் திரு கிருஷ்ணன் தலைவர், வியாபாரி சங்க தலைவர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஏடி சார் அவர்களே, நமது நண்பரும் தோழர் அதிகாரி அவர்களான ஏ சார் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற வியாபார சங்க பெருமக்கள் அவர்களே, மற்றும் அனைவருக்கும் எங்கள் வியாபார சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நம்ம இபினாலே நமக்கு முதல்ல என் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் நான் சொல்லி நினைவுபடுத்திடுறேன். இந்த இடத்துல பெரிய போல் ஒன்று சாஞ்சிட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் டக்குன்னு எடுத்துனா உடனே யூபிஎஸ் ஃபோன் பண்ணோம், பேராட்சிக்கு ஃபோன் பண்ணோம், எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணோம். கொரோனாக்கு உடனே ஃபோன் பண்ணோம். அஞ்சாவது நிமிஷத்துலேயே வந்துட்டாங்க. ஏன்னா இந்த டேனிங்கில் ஃபஸ்ட்டு சர்வீல் வந்து திரும்பும் போது இந்த ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கிறதுக்காண்டி உடனே ஃபோன் பண்ணோம். ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் வந்துட்டாப்புல. அங்கே வண்டியை மறிச்சாச்சு. உடனே வந்து உடனே போல எடுத்து அந்த விபத்தை, பெரிய விபத்தை தடுத்தாங்க. அது மாதிரி நமக்கு வியாபாரிகளுக்காக தனியாக வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்ம், தனி டிரான்ஸ்ஃபார்ம் போட்டு கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் வந்து விபத்தை வந்து ரொம்ப தடுக்கும். அதுபோல் எந்த ஒயர் கீழே கிடந்தாலும் சார் சொன்ன மாதிரி உடனே இபி ஆஃபீஸுக்கு தெரிவிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விபத்தை தடுக்குமாறு எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அன்று வியாபார சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய இந்த விழிப்புணர்வு முகாம் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதில் அவங்க வந்து என்னன்னா, பொதுமக்களுக்கு வந்து இந்த மின் சாதனத்தினால நிறையா இடத்துல விபத்துகள் நடக்கிறதுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக இப்போ ஒரு எல்லாருக்குமே நோட்டீஸ் கொடுக்காங்க. எல்லா பொதுமக்களும் இந்த நோட்டீஸில் இருக்கிறத வந்து படித்து பார்த்து அதை எப்படி நம்ம மின்சாரத்தை உபயோகிக்கணும், எப்படி அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் படித்து பார்த்து பயன்பெற்று இந்த விபத்தில்லா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் மின்சார சார்பாகவும் விவசாய சங்கத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பு எல்லாரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபடி கடைபிடிக்குமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எவ்வளோதான் அவேர்னஸ் கொடுத்தாலும் மக்கள் வந்து இன்னும் சரியாக கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க. பொதுமக்கள் வந்து மின்சார வாரியத்தில் என்ன சொல்கிறாங்கிறத கவனமாக கேட்டு கடைபிடிச்சா அவங்களுக்கும் நல்லது, டிபார்ட்மெண்ட்டுக்கும் நல்லது. நன்றி.
அனைவருக்கும் அன்பான மீண்டும் ஒரு முறை மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேரன் மாதேவியை பொறுத்தவரை இந்த ஈபிக்கு வந்து பிரச்சனையே இருக்காது. இது அதாவது ஒரு மரம் சரிஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம்ல கரண்ட் போயிட்டுன்னா அவர் ஏஇ சார் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டா இருப்பார். ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க பேருக்காத போய், அதில் எல்லா சமூக ஆர்வலரும் உள்ள இருக்கிறோம். சேர்மாதேவி மக்கள் பூராமே அதில் இருக்கிறோம். அந்த கரண்ட் போச்சுன்னா உடனே பதிவு போட்டுருவாரு, அவசரப்படாதீங்க, ஒரு 10 நிமிஷத்துல கரண்ட் வந்துடும், இல்லை அரை மணி நேரத்துல கரண்ட் வந்துடும். அதுக்குள்ள நம்ம மக்கள் அப்படியே கூலாயிருவாங்க. அடுத்தால ஒரு அரை மணி நேரத்துல கரண்ட் வந்துடும். அதனால வந்து ரொம்ப சார் வந்து தூக்குவாரா தூங்க மாட்டாரு எனக்கு தெரியல. நானும் அதே மாதிரி தான் 24 மணி நேரமும் நம்ம செல்லு ரன்னிங்ல தான் இருக்கு. எப்போ கூப்பிட்டாலும் சமூக ஆர்வலர் மாதிரி வந்துருவோம். அதே மாதிரி நம்மளுக்கு கிடைச்சது வந்து வரப்பிரசாதம் ஏடி சார், சந்திர சார் அதே மாதிரி தான். அதே மாதிரி இ சார் இந்த நேரத்தில் நான் குறிப்பிடணும். ஏன்னு கேட்டால் நைட்ல 12:30 மணிக்கு கரண்ட் வேணும். நைட்டு 12:30 மணிக்கு சார் லைன்ல போவேன். போன உடனே உடனே எடுத்து தம்பி வந்துடும் தம்பி அப்படிம்பாங்க. அப்புறம் கரண்ட் வந்ததுக்கு அப்புறமும் ஒரு நன்றியை சொல்லுவேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி சந்திர சார் நிறைய ஃபங்க்ஷன்ல வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கைலாசமூர்த்தி சார் வந்து அவங்களுடைய வேலை பார்க்குற ஆளை வந்து வேலை ஊக்கப்படுத்திட்டே இருப்பார். அவர் வந்து முதல்ல அவார்டு வாங்கணும்னு நினைக்க மாட்டார். என் கண்கால நடந்த விஷயம், ஒரு எஸ்சி மேடம் வந்திருந்தாங்க.
அவர் அவார்டு வாங்கிட்டாரு. எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, என்னுடைய தொழில் சக நண்பர்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி அவங்களுடைய கீழே வேலை பார்க்குறவங்களும் அந்த மாதிரி அலர்ட்டா இருப்பாங்க. நாங்க ஒரு இடத்துக்கு போயிருக்கோம், சென்னைக்கு போகும்போது அவங்க ஃபோன் அடிச்சு கேட்டுட்டே இருப்பாங்க, எங்க போகணும் சார், எந்த இடத்துக்கு போகணும் சார், அந்த இடத்துல போய் பாருங்க, அந்த இடத்துல போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அலர்ட்டா இருப்பாங்க. இந்த நேரத்தில் சேரன் மகாதேவி சார்பாகவும் அவர் சார் அனைவருக்கும் மின்சார ஊழியர் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு நேரம் நீங்க வந்து கேட்டிருந்த பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது வந்து நோட்டீஸ் வந்து விளம்பரம் போடுவாங்க. அந்த விளம்பரத்தை வாங்கி வீட்டில் போய் படிச்சு பாருங்க, ரோட்ல பறக்க விட்டுறாதீங்க. ரொம்ப சிரமத்துக்கு இடத்துல நோட்டீஸ் அடிச்சிருக்கோம். இதை படிக்க தெரியாதவங்க வீட்டில் போய் பசங்கள்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லுங்க. ஈர கையோட சுவிட்சுகளை நீங்க தொடாதீங்க. அதே மாதிரி மழை பெஞ்சிட்டா கூட மின்கம்பத்துக்கிட்ட யாரையும் போக சொல்லாதீங்க. அதே மாதிரி ஸ்டே கம்பியில வந்து உயிர் கட்டி துணி காய போடாதீங்க. ஆடு மாடுகளை கால்நடைகளை அங்கே கட்டாதீங்க மின்கம்பத்துல. அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
நாடுதல் கூடாது. அவர்களாக அப்படி விளையாட்டை மேல்நிலை மின்கம்பிகளுக்கு அருகே கட்டக்கூடாது. டிவி ஆண்டனாவின் ஸ்டே ஒயரை மின்கம்பத்தில் கட்டக்கூடாது.
மின் எரிப்பிற்கு எக்ஸ்டென்ஷன் கார்டுகள் உபயோகிக்கும் போது அவைகளில் பழுதுகள் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
வீடு கட்டும் போதும்.